புதுச்சேரி பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையத்தில் இருக்கும் நிழற்குடைகள் மற்றும் கடைகளை இடித்து அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ராஜ்குமார் அளித்த தகவல்களை பார்க்கலாம். இந்த தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தன. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
புதுச்சேரி பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் புதுச்சேரி பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் கடந்த ஆண்டு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் பகுதி பகுதியாக நடைபெற்று வந்தாலும் ஏற்கனவே இந்த பகுதியில் வணிக வளாகம் மற்றும் வாகன நிறுத்துமிடம் ஆகியவை இந்த கட்டுமான பணிகள் நடைபெற்றன. அதன் காரணமாக பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்பட்டன. தற்போது இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கி இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிழற்குடைகள், பேருந்து நின்று செல்லக்கூடிய நடைமேடைகள் ஆகியவை முற்றுமாக இடிக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்க இருப்பதால் பேருந்துகளை இங்கிருந்து இயக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து பேருந்துகள் AFT மைதானத்திலிருந்து தற்போது தற்காலிகமாக இயக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே இந்த பேருந்து நிலையத்தை முற்றிலுமாக இடித்துவிட்டு புதிதாக நவீன முறையில் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கி இருக்கின்றன. தற்போது புதுச்சேரி இந்த புதிய பேருந்து நிலையத்தில் இருந்த அந்த நிழற்குடைகள், நடைமேடைகள் ஆகியவை முற்றிலுமாக இடிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இங்கிருந்த கழிவறைகள், கடைகள் ஆகியவையும் முற்றிலுமாக இடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இதற்கான அந்த கட்டுமான பணிகள் ஒரு சில தினங்கள் தொடங்க இருக்கின்றன. மேலும் இந்த கட்டுமான பணிகள் என்பது அடுத்த 3 மாதங்களில் முடிக்க அரசு திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் செப்டம்பர் மாத இறுதிக்குள் இந்த பணிகளை முடித்து மீண்டும் பேருந்து நிலையத்தை இங்கிருந்து இயக்க அரசு திட்டமிட்டிருக்கிறது. எனவே தற்போது இந்த பேருந்து நிலையம் தற்காலிகமாக AFT மைதானத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கு எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் செய்து தராததால் பொதுமக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட விஷயங்களும் குறைவான அளவிலே அங்கு இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகின்றனர். மேலும் முறையான சாலை வசதிகளும் அங்கு இல்லாததால் பேருந்துகள் வந்து செல்லும் பொழுது அங்கு புழுதி பறக்கக்கூடிய ஒரு நிலையில் அங்கு வரக்கூடிய பயணிகள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த கட்டுமான பணிகளை விரைவில் அரசு முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பேருந்து நிலையம் முற்றிலுமாக இடிக்கப்பட்டு இந்த கட்டுமான பணிகள் என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 3 மாதத்தில் அரசு திட்டமிட்டபடி இந்த பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். எந்த விதமான காரணமுமின்றி அரசு இதை இந்த பணிகளை மும்முரப்படுத்தி உடனடியாக இந்த 3 மாதத்திற்குள் முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் பெரும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே அரசு இந்த விஷயத்தில் கவனம் கொண்டு 3 மாதத்திற்குள்ளாக இந்த பேருந்து நிலைய பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது அனைவரின் விருப்பமாகவும் இருக்கிறது. ஒளிப்பதிவு அபிமன்யுடன் ராஜகுமார், News7 Tamil, Puducherry.